அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வந்து நம்ம ஒரு பன்னீர் வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பன்னீரை நாமளே ரெடி பண்ணலாம். இப்போ அதுக்கு வந்து ஒரு அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இப்போ இதை கட் பண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். பாருங்கள், நம்ம அரை லிட்டர் பால் எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒரு கடாயில் ஊற்றிக்கலாம். இது பன்னீர் வச்சு ஒரு ரெசிபி தான், ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு, தோசை, இட்லிக்கெலாம் நல்லா செட் ஆகும். பூரிக்கும் நல்லாயிருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம கடையில் போய் பன்னீர் வாங்குறதுக்கு நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே. பாருங்கள், நம்ம நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நல்ல சிம்பிளான நம்மளுக்கு நல்ல பிரயோஜனமான ஒரு டிஷ்ஷு தான் நாங்கள் போட்டுட்ருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், சிம்பிளாக இருக்கும். சப்பாத்திக்கு வந்து நம்ம ஒரே மாதிரி வச்சுக்காமல் இது கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் மக்களே. பாருங்கள், கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால வாய்ஸ் அப்படி இப்படி இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. பாருங்கள், நல்லா கொஞ்சம் நல்லா வீஸ் போச்சு. இப்போ கொஞ்சம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. என்ன காரணம்னு தெரியல. எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். போர் அடிக்கிற மாதிரி சமையல் போடுறோமா இல்லை ஏதாவது மிஸ்டேக்காக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் சரி பண்ணிக்கிறோம். வாங்க, இந்த பால் வந்து காயட்டும். பாருங்கள், இப்போ வந்து நல்லா பால் கொதிக்க போகுது. இது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அதிகமாக விலை கொடுத்து வெளியே போய் வாங்குறதுக்கு நம்ம ஒரு அரை லிட்டர் பாலில் இன்றைக்கி நம்ம என்ன டிஷ்ஷு செய்ய போகிறோமோ அதுக்கு தேவையான பன்னீர் கிடச்சிரும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வந்து வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு எல்லா சமையலுமே இருக்குது. ஸ்நாக்ஸுங்க இருக்குது. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸுங்க இருக்குது. மிஸ் பண்ணாமல் பாருங்கள் நம்ம சேனலை. பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லா கொதிக்கவும் ஒரு சின்ன சைஸ் லெமன் புழிஞ்சு வச்சுருக்கோம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து லெமன் புழிஞ்சுக்கலாம்.
நாங்கள் வேறு எதுவும் சமைச்சு காட்டணுன்னாலும் நீங்கள் அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க மக்களே. ஏன்னா நீங்கள் தான் இவ்வளோ நாள் வரைக்கும் நல்லா பாத் பார்த்தனால தான் நான் இவ்வளோ தூரம் வந்து வர முடிஞ்சிச்சு. நான் போடுற சமையல் பிடிக்காட்டி நீங்கள் ஏதாவது செய்ய சொன்னால் கூட நாங்கள் செஞ்சு காட்டுறோம். பாருங்கள், நல்லா கொதிக்கட்டும். நாங்கள் பல கஷ்டத்துக்கு அப்புறம் பல போராட்டத்துக்கு அப்புறம் தான் இந்த சேனலை நான் ஆரம்பிச்சிருக்கேன். என்னோடய வியாபாரத்துக்காண்டி நான் சத்து மாவு வியாபாரம் பார்க்குறோம். குழம்புத்தூள், சத்து மாவு, வெயிட் லாஸ் மாவு, சுகர் சுகர் உள்ளவங்களுக்கும் நம்மக்கிட்ட வந்து கஞ்சி மிக்ஸ் இருக்குது. அது ரொம்பவே ஹெல்த்தாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா சுகர் உள்ளவங்களுக்கு நரம்பு பிரச் நரம்பில் வந்து பிரச்சனை இருக்கும், ரொம்ப வீக்காக இருக்கும். அதெல்லாம் இது ரொம்பவே நல்லா சரி பண்ணும். இதெல்லாம் சாப்பிட்டு நானும், எனக்கும் சுகர் இருக்குது, நானும் சாப்பிட்டு எனக்கு இது ஹெ நல்லா இருக்கிறனால நான் இதை வந்து நான் விற்க ஆரம்பித்தேன். இதை வந்து நம்மளை சுற்றி உள்ளவங்க வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கோம். வெயிட் லாஸ் மாவு, சத்து மாவுலாம் நீங்கள் வீடியோ பாருங்கள். நீங்களே கூட செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி பொருள்கள்லாம் கரெக்ட் பண்ணி. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அங்கே நான் அதில் நம்பர் இருக்கும், நீங்கள் எங்கிட்ட கேட்கலாம். சுத்தமாக ஆர்கானிக்காக ரொம்பவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து அப்போக்கப்போ எதுவுமே செஞ்சு கவர் போட்டு வைக்கிறதில்ல. இன்றைக்கி கேட்டிங்கன்னா நாலு நாளில் ரெடி பண்ணி கொடுப்போம். அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கொடுப்போம் நாங்கள். ஏன்னா நீங்கள் வாங்கி எவ்வளோ நாள் யூஸ் பண்ணுறீங்கன்னு தெரியாது. ஆறு மாதம் வரைக்கும் கேரண்டி. ஒரு பொட்டு மாவு கூட வேஸ்ட் ஆகாத அளவுக்கு தான் நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம். ட்ரை பண்ணி பா ஒரு முறை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து இந்த அஞ்சு வருஷமாக வந்து சும்மா சாதாரண ஒரு நல்லா, அதுவும் நல்லா நல்லா நயமான கவரில் தான் போட்டிருக்கோம். ஆனால் அதை தாண்டி நம்ம இப்போ வெளியே வந்து நம்ம ஆன்லைன்லலாம் கொடுக்கும்போது அதுக்குண்டான கவருங்கள்லாம் ரெடி பண்ணணும். அது இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும் எங்களுக்கு. அது இனிமே தான் நாங்கள் வந்து பொருளாதாரம் எல்லாம் சரி பண்ணிட்டு தான் அந்த கவர் போட முடியும். ஏன்னா எவ்வளோ தான் நல்ல பொருள் கொடுத்தாலும் மக்கள் வந்து அந்த மேலே உள்ள அந்த கவர் தான் பார்ப்பாங்க. அது நல்லா இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பா பார்க்குறதுக்கே அவங்களுக்கு பிடிக்கும். பார்க்க பிடிச்சா தான் அவங்க வாங்குவாங்க. பாருங்கள், இப்போ இந்த லெமனை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஆனால் நம்மளோட பொருள் கவர் தான் அப்படி இருக்குமே தவிர உள்ளே உள்ள பொருள் வந்து நீங்கள் ஒரு தடவை வாங்கினாலே உங்களுக்கே தெரியும், அந்த அளவுக்கு குவாலிட்டி நல்லாயிருக்கும் ஃப்ரெஷ்ஷாக.
ஏன்னா என்னோடய கைப்பட நான் ஒரு ஆளாக செய்கிற பொருள் தான், எதுவுமே ஸ்டாக்கு கிடையாது. முழுசாக தானியங்க மட்டும்தான் வச்சுருப்போம். கேட்டால் அப்போ உடனே உடனே ரெடி பண்ணி கொடுக்குறது தான். ஒரு முறை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை வந்து தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப கஷ்டத்துக்கு அப்புறம் இந்த சேனலை வந்து நான் வந்து முயற்சி பண்ணி ரொம்ப போராட்டமாக இந்த ஒரு எட்டு மாதமாக கஷ்டப்பட்டு நான் வந்து இந்த சேனலை வந்து கொண்டு வந்திருக்கேன். அதெல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் பார்த்தனால தான் எனக்கு இவ்வளோ தூரம் வர முடிஞ்சிச்சு. இனியும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிடுங்க. அது எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். எந்த குறையாக இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம். சத்து மாவு பற்றி நீங்கள் கேட்குறா இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க. இல்லை இந்த நம்பருக்கு ஃபோன் அடித்து கூட நீங்கள் விளக்கம் கேட்டுக்கலாம். மற்றவங்களோட மற்ற சத்து மாவுக்கும் இதுக்கும் நிச்சயமாக ஒரு டிஃப்ரெண்ட்டு தெரியும். அது நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு முறை வாங்கி பாருங்கள். அப்போ வந்து நீங்களே சொல்லுவீங்க, நீங்களே ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க. ஏன்னா இந்த அஞ்சு வருஷமாக நான் அப்படி தான் இந்த வியாபாரத்தை நடத்திகிட்ருக்கேன். எந்த விளம்பரமும் இல்லை. வாங்கி சாப்பிட்டவங்க நல்லா இருக்குது, இது ரொம்ப ஹெல்த்தாகவும் நல்லா இருக்குன்னு சொல்லி அதை அடுத்தவங்க அடுத்தவங்களுக்கு சொல்லி அவங்க வாங்கி இப்படி தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா திரும்ப வாங்கலாம். இப்போ பாருங்கள், இதை நம்ம வடிகட்டிட்டு வந்துடுவோம். பாருங்கள், நம்ம வந்து அரை லிட்டர் பால் தான் நம்ம போ வா ஊற்றினோம். நம்மளுக்கு இந்த அளவு போதும். நம்ம செய்யக்கூடிய ரெசிபிக்கு வந்து இந்த அளவு பன்னீர் போதுமானது. இதை வந்து இப்போ நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வச்சது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி கொஞ்சம் பெரிய துணியாக இருந்தால் தான் நம்ம வந்து அது வந்து புளியறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப சின்னதாக இருந்தால் நம்ம புளியிறப்ப அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து நம்ம கட் பண்ணணும்னு இல்லை, ஏன்னா இதை வந்து நம்ம திரும்ப வந்து அரைக்க தான் போகிறோம். அதனால் கட் பண்ணணும்னு இல்லை. சும்மா வந்து உங்களுக்காண்டி கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள் பன்னீர். நம்ம எந்த டிஷ்ஷுக்கு வேணாலும் இந்த மாதிரி பன்னீர் வந்து நம்ம நாமளே அதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஒரு அரை லிட்ரு பால் தான் நம்மளுக்கு இந்த அளவு பன்னீர் போதுமானது நம்ம நம்மளோட டிஷ்ஷுக்கு. நம்மளோட இதோட தொடர்ச்சியான டிஷ்ஷு வந்து நாளைக்கு வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே கடையில் வாங்கின மாதிரியே இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள். ஏன்னா இந்த சேஃப்லாம் நம்ம வீட்டில் தான் யூஸ் பண்ண போகிறோம், அதனால ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், கடையில் வாங்கின மாதிரியே இருக்குது. இதுவே மசாலா பன்னீராகவும் நம்ம ரெடி பண்ணலாம். இதை இது வந்து நம்ம திரும்ப இதை வந்து அரைக்க தான் போகிறோன்றனால இப்படியே எடுத்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட உதிரவே உதிராது. நம்ம வீட்டிலே நம்ம ரெடி பண்ண பன்னீர் பாருங்கள். நம்ம கடையில் போய் வாங்கினோம்னா அவங்க பாக்கெட்டு போட்டு எத்தனை நாள் இருக்குமோ. நம்ம இப்படி அழகாக நம்ம வந்து வீட்டிலே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம திரும்ப அரைச்சி தான் நம்ம வந்து இதோட டிஷ்ஷை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம இந்த மாதிரியும் எல்லாத்தையும் ஓரம்லாம் சைட்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரியும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அழகாக பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதோ இது வந்து நாளைக்கு இதை வச்சு நம்ம ஒரு டிஷ்ஷு தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஹைப் பண்ணுங்கள் மக்களே. பாருங்கள், அரை லிட்ரு பாலில் அரை லிட்ரு வந்து இருபத்தஞ்சி ரூபா இருபத்தி நாலு ரூபாக்குள்ளே இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் மாறுபடும். ஐம்பது பைசா ஒரு ரூபான்னு. பாருங்கள், இது நம்ம இதே ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினோன்னு வச்சுக்கோங்க, இதே இதே அளவு வரும். இதே அளவு இன்னும் ஒரு இது வரும். இதே நம்ம கடையில் வாங்கினோம்னா அது விலை ஜாஸ்தி, அது ரொம்பவும் எவ்வளோ நாள் வச்சுருப்பாங்கன்னு தெரியாது. இது நம்ம ஃப்ரெஷ்ஷாக பால் வாங்கி நீங்கள் பசும்பால் கிடச்சிச்சின்னா பசும்பாலில் கூட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். பாருங்கள், உதிரலை வைக்கலை எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா சாப்பிட்டா அரை லிட்ரு பால் தான் அதில் எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். எத்தனை பீஸ் கிடச்சிருக்கு பாருங்கள். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வச்சு நாளைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷு தான் செய்ய போகிறோம். சைட் டிஷ் தான் செய்ய போகிறோம். சப்பாத்திக்கு, பூரிக்கு, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லா செட் ஆகும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மக்களே. புதுசாக பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஹைப் பண்ணுங்கள்.